வெரி குட் மார்னிங் இந்த சாட்டர்டே நாங்க நாலு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து எங்க போறோம் அப்படின்னா ஏதோ பாருங்க அந்த உச்சியில தெரியுதே ஒரு மலை அந்த தான் போக போறோம் சைனீஸ்க்கு மவுண்டன் கிளைம் ரொம்பவே பிடிக்கும் ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நானும் போக போறேன் வாங்க இங்க வந்து மலைகளை எந்த அளவுக்கு பாதுகாக்கிறாங்கன்னு நைஸ் 哦，我们可以买从这里。哦、oh,，sorry。哎，不起。没关系。哈哈哈。<noise> 你的旧房子在家里也不值钱，在这里就值钱了哈 <noise>。嗯，開 <laughs> the first time we we driving from here. Okay. 木瓜,木瓜, Papaya. Papaya. Yeah, wow. i will say in English, you say in Chinese. Papaya. What is it? Mm -hmm. Papaya. What is it? Mm -hmm. Papaya. What is it? -gu Mu gua. Mu. Mm -hmm. Qua. oh they're shelling water here <laughs> 你看,这个桃子要... nobody will... oh just pay and take it a... yes, yes, oh yes. that's true too... mm -hmm. that's nice mm -hmm. very good uh, <laughs> Last time we pack it, the first time we climb from here. Okay, before oh. here, we have this slider. Okay, just say, Hey, Lauren, join. Come on, come on, baby. Come on, hey, hey, Tanisha. Wow, wow. நம்ம ஊரில் இருக்க யூகலிவ் ஸ்ட்ரீ இங்கேயும் இருக்குங்க ஸோ ஆக்ஸ் ஆயில் உங்களுக்கே தெரியும் ஹாங்காங்ல வந்து தான் ரெடி ஆகுது ஸோ இப்போ தான் நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணேன் அந்த ஸ்மெல் அப்படி போகவே இல்லை அவ்வளோ சூப்பர் ஸ்மெல்லு ஸோ எங்களுக்கு இப்போ தான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் ஸோ இதை போட்டால் ஹெடேக் போயிடும் பாடி பெயின் போயிடும் அதெல்லாம் ஸோ நிறைய ஃபேமிலிஸ் வந்துட்டுருக்குறாங்க மேலேருந்து Beautiful view. Coming down easy. But climbing up is hard. <laughs> yes, oh Mungil Nice. <laughs> சைனால நான் வேப்ப மரம் மட்டும் பார்த்ததே இல்லை ஈவன் முருங்கை மரம்லாம் கூட பார்த்தாச்சு யூக்கலிப்டிப்ஸ் கூட பார்த்தாச்சு ஐயோ மூங்கில் பாருங்க எங்க இருந்து எங்க போது அந்த லாஸ்டுக்கு போனோம் கைஸ் இவ்வளோ நல்லா வயசானதை நான் நம்பல ஆனால் எனக்கு வயசு ஆயிடுச்சு because uh, i cannot climb the mountain uh, we have completed 2 kilometers but we have still 900 meter so many people are walking but i cannot In the by the <laughs> choba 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 choba, choba. choba. murila da muruga inna In yethi utru pa muruga yes because they are young the babies the they are young babies that's why they can walk ah oh, yes people, this motivation people. is needed from my bad friend, <laughs> <laughs> friend. Uh, sometime <laughs> <laughs> uh, shini is calling me come on they are more the i did a wrong decision today <laughs> i should sleep up to 11 o'clock she regret she regret she regret but here i have no regret medicine no cola hi finally reach the top no control sorry i want to get english like this hello and i like to follow on ஐயோ பட் இட்ஸ் நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம ஊரில் கோயில்கள் தான் மலையில் இருக்கு ஆனால் இந்த மாதிரி மவுண்ட்ன்ஸையும் இந்த மாதிரி பண்ணி மக்கள் நடந்து போகிறதுக்கு வரத்துக்கு இதுக்கெல்லாம் வச்சாங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும் சூப்பர்

going to reach the top with so many friends மேலே போனோனே ஒரு ஹாப்பி என்னன்னா இந்த மலையோட உச்சியில ஒரு லேடி கடை வச்சிருக்காங்க ஃபைனலி டாப் வந்துட்டோம் see the city wow அப்பா oh, wow. so tired சோ பாருங்க இதுதான் என்னோட ஊர் சைனால எங்கள் வீடு வந்து இதோ அந்த இடத்துல இருக்குதுன்னு நினைக்கிறேன் ஸோ அந்த நிறைய பில்டிங்ஸ் அந்த இடத்துல இருக்கு நினைக்கிறேன் ஏன்னா அந்த பெரிய பில்டிங் பக்கத்தில் வரும் ஸோ இன்றைக்கி கொஞ்சம் பனியாக இருக்குது அதனால் ரொம்ப ப்ளராக இருக்குது பார்க்குறதுக்கு பட் இவ்வளோ ஹைட் ஏறி வந்திருக்கேன் பாருங்கள் அங்கேருந்து ஓ மை கார்ட் ஹூ ஹூ பியூட்டிஃபுல் வியூஸ் ஏய் ஏய்யூ இஸ் டூயிங் ரியலி அ குட் ஜாப பாருங்க இவ்வளோ ஹைட்டில் வந்து பொருட்கள் எல்லாம் வச்சிட்ருக்காங்க ஃபுட்டு இங்கே சைனீஸ் ஃபுட்டு டிப்பிக்கல் சைனீஸ் ஃபுட்டெல்லாம் வச்சுருக்காங்க ஸோ இது பெரிய விஷயம் தான் ஓகே எல்லாரும் ஃபைனலி ஃபேமிலிக்காக தான் உழைக்கிறாங்க பட் இவங்க எப்படி வச்சுருக்காங்கன்னா அப்படியே நம்ம எடுத்துகிட்டு பே பண்ணிக்கலாம் ஆள் இல்லைனாலும்

Because I have a good friend. 妹妹把手机给你. <laughs> 妹妹把手机给你. <laughs> 妹妹把手机给你. <laughs> ஒரு ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று பிடிக்குங்க ஆனால் அந்த சைனீஸ்க்கு வந்து இந்த சாட்டர்டேவை இந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும் நாங்கள் மேலே வரும்போதே அவ்வளோ பஞ்ச் ஆஃப் பீப்புள்ஸ் வந்துட்டே இருந்தாங்க அப்போ அவங்களாம் எவ்வளோ அர்லியராக கிளம்பி வந்திருப்பாங்க அப்படி தான் ஆனால் இவ்வளோ சேஃபாக இருக்கிறதுக்கு ரீசன் பார்த்திங்கன்னா அங்கே அங்கே ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் ஒன்ஸும் ஒரு கேமரா வச்சுருக்காங்க சேஃப்டி வால் போட்டிருக்காங்க சோலாரில் எரியிற லைட்ஸும் இருக்குது ஸோ வந்து ரொம்பவே சேஃபாக இருக்கும் அதனால் வந்து நிறைய பேர் இருக்கிறதுனால கொஞ்சம் பயம் இல்லாமையும் நம்ம போகலாம் அங்கங்கே இந்த மாதிரி தண்ணி பாட்டில்ஸ் வச்சுருக்காங்க நம்ம வந்து பே பண்ணி எடுத்துக்கலாம் சிலர் வந்து ஒரே ஒரு அக்கா மட்டும் மேலே உச்சியில் போய் கடை வச்சு வச்சுருக்காங்க ஸோ அந்த அக்காவோட ஒரு ஸ்டோரியை கேட்டுட்டு நாங்கள் எல்லோரும் கொஞ்ச நேரம் அங்கேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு சூப்பராக கிளம்பி மறுபடியும் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம் ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருந்தாங்க பட்டு என்னால் தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போக முடியல பிகாஸ் ரொம்பவே கால் வழியாக இருந்துச்சு இந்த லைட்ஸ் எதுக்காக அப்படின்னா நீங்கள் நைட்லேயும் சில பேர் போகிறாங்க பயம் இல்லாமல் ஸோ போகும்போது நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போதே அப்படியே லைட்டாக அழகாக விளக்கு வச்சுருந்தா நம்ம தூரத்துலேருந்து பார்த்தா எப்படி தெரியுமோ அதே மாதிரி தெரியுது அங்கங்கே ரெஸ்டிங் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க ஸோ நம்ம அம்மா அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படியே கொஞ்சம் வாக்கிங்கையும் ஸ்டார்ட் பண்ணலாம் அந்த மாதிரி இருக்குது ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு உண்மையாகவே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு 让我们共同保护森林美景，共建美好家园。坚持科学发展，建设生态文明，绿水青山就是金山银山。请您在享受绿色生活的同时，不要把火种带进景区。安娜，安娜，小保护树。突想抱美人。 那当然了，不暴衣的怎么？No way！No way！、Mm. No way. 人家中广东人说开油，去到 KTV 就开油，开油。No no no，that、uh, is not a nice word.、So. <laughs> <That was? S 2> yes. 我就看到有别人拍一些，我那也得贴。 ஜாலியாக இருந்துச்சு ஸோ இருக்கிற ஸ்நாக்ஸை சாப்பிட்டோம் அண்ட் தென் கூட வந்த ஃப்ரெண்ட்ஸும் அவங்க கூட இருந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் எங்களுக்கு ஷேர் பண்ணாங்க ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு ஜாலியாக இருந்துச்சு ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி போகிறது அதாவது ஃபேமிலி இல்லாமல் போகிறது நல்லாவே இருக்குது இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஸோ போயிட்டு கீழே இறங்கிறதுக்குள்ளேயே மொத்தமாகவே ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஸ்டெப்ஸும் வந்துச்சுங்க ஸோ கால் வலி கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு ஆனால் இவங்கெல்லாம் ரொம்ப கேஷுவலாகவே போனாங்க பிகாஸ் அடிக்கடி அவங்க போகிறதுனால ஸோ என் ஃப்ரெண்டு என்ன வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் அவள் போஸ்ட் பண்ணுறதுக்காக இங்கே சைனாவில் இருக்க ஆப்பில் ஸோ அப்படியே எங்கள் குரூப்பில் வந்த இன்னும் ஒருத்தி ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே கீழே போயிட்டாங்க ஸோ இந்த மலைக்கு மேலேயும் ஒரு ஒரு ஃபிஃப்டி ஸ்டெப்ஸ் போனால் குழந்தைங்க விளையாடுறதுக்கு ப்ளே கிரவுண்டும் ரெடி பண்ணியிருக்காங்க ஸோ கொஞ்சம் அவங்களுக்கும் யூனிக்காக இருக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ்